அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது, இன்று பிறந்திருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதத்துல நம்ம என்னெல்லாம் செய்யணும், அதுவும் பெண்கள் குறிப்பா என்ன செய்யணும், காலையில நிலைவாசல் திறந்த உடன் அவர்கள் உச்சரிக்க வேண்டிய மிக சக்தி வாய்ந்த ஒரு தன ஆகர்ஷண வார்த்தை என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு காலையில நான் பதிவாக கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? அதனால எந்த விஷயங்கள்லாம் நம்ம மறந்தும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். ஐந்து முக்கியமான விஷயங்கள் அவை என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த மாதம் ரொம்ப ரொம்ப உன்னதமான மாதம், வழிபாட்டுக்கு உகந்த மாதம், தேவர்களுக்கு உரிய மாதம். அதனால இந்த மாதத்துல நம்ம தெரியாம செய்யக்கூடிய சில தவறுகள் மூலம் நமக்கு கெடு பலன்கள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இந்த மார்கழி மாதம் வந்து இன்று திங்கட்கிழமை பதினாறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கி ஜனவரி பதிமூணு பதிமூணு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கின்றது. பதினாலாம் தேதி தை ஒன்னாம் தேதி பிறக்கின்றது. இந்த மார்கழி மாதத்துல ஏன் நம்ம தவறுகள் எந்த தவறுகள் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மார்கழி மாதத்துல நிறைய ஆன்மீக நிகழ்வுகள் வந்து நடந்திருக்குதுங்க. மகாபாரத குருஷேத்திர போர் வந்து இந்த மார்கழி மாதத்துல தான் நடைபெற்றது. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது முதலில் வெளிவந்த அந்த விஷத்தை வந்து சிவபெருமான் அருந்தி உலக மக்களை எல்லாம் காப்பாற்றியது இந்த மார்கழி மாதத்துல தான். அது மாதிரி இந்திரன் வந்து ஒரு பெரும் மழையை உருவாக்கிய போது கிருஷ்ணர் வந்து கோவர்தன மலையை குடையாக பிடித்து அந்த மக்களை எல்லாம் காப்பாற்றியது. அந்த நிகழ்வு நடைபெற்றது இந்த மார்கழியில தான். அது மட்டும் இல்லாம பக்த மார்க்கண்டேயன் வந்து ஆஹ் அந்த சாகாத வரம் கிடைத்தது, அதுவும் வந்து இந்த மார்கழியில தான். அதனால மரணத்தை வெல்லக்கூடிய மார்கழி அப்படின்னு கூட நம்ம இந்த மார்கழிய சொல்லலாம். பாவை நோன்பு வந்து அந்த பெண்கள் கடைபிடிப்பாங்க. யாரெல்லாம் சைவ சிவனை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் வந்து திருவம்பாவையும், விஷ்ணுவை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் திருப்பாவையும் இந்த மாதத்துல காலையில எழுந்து குளிச்சுட்டு அதை பாடனா அவங்களுக்கு வந்து நல்ல கணவன் வருவாங்க அப்படிங்கிறதுக்காக பாவை நோன்பு இந்த மாதத்துல, அனுமன் ஜெயந்தி இந்த மாதத்துல கொண்டாடப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்துல ஓசோன் படலம் நம்மளுடைய பூமிக்கு மிக அருகில் இருப்பதால நல்ல காற்றை நம்ம தினம்தோறும் சுவாசிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே இந்த காலையில எழுந்து நம்ம பிராணாயாமம் பண்றது, பிரீதிங் எக்ஸசைஸ்லாம் பண்றது ரொம்ப நல்லது. அதிலும் இந்த மார்கழி மாதத்துல உங்க வீட்டுல துளசி மாடம் இருந்துச்சுன்னா அதன் அருகில் அமர்ந்து நீங்க இந்த பிராணாயாமம் செஞ்சு பாருங்க. மார்கழி மாதம் முடிவதற்குள்ள நல்ல ஒரு உடல்ல நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. இந்த நோய் இருந்தது இது தீரும் அப்படின்லாம் கிடையாது. நம்மளுக்கே வந்து ரொம்ப ஈஸியாக டயர்ட் ஆக மாட்டோம். ரொம்ப நல்லா ஆக்டிவாக ஃபுல் டேவும் வந்து ஆக்டிவாக இருப்போம்.
இப்போ இந்த சிறப்பு வாய்ந்த மாதத்துல நம்ம செய்யக்கூடாத முதல் தவறு என்ன அப்படின்னு இப்ப பார்க்கலாம். இந்த மார்கழி மாதத்துல குறிப்பா எந்தவித சுப நிகழ்ச்சிகளும் நடத்தக்கூடாது. நிச்சயதார்த்தம், திருமணம், அந்த மாதிரி எந்த நிகழ்ச்சிகளும் நடத்தாம இருப்பது தான் நல்லது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து தெய்வ வழிபாட்டுக்குரிய மாதம் அப்படின்னாலும் இதுல வந்து உயிர் சக்தி அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சிருக்கும். அதனால திருமணம் நடந்து அந்த குழந்தை உருவாவதில் சிக்கல் ஏற்படலாம். அதனால விதை கூட இந்த மாதத்துல வந்து விதைக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடாது. அதை மாதிரி நீங்க வாடகை வீட்டில் பால் காய்ச்சறது, சொந்த வீட்டில் பால் காய்ச்சறது, கிரகப்பிரவேசம் அதெல்லாம் இந்த மாதத்துல செய்யக்கூடாது. இப்போ வந்து கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் வந்து என்ன கேட்பாங்கன்னா, வேற வழியே இல்லை, நாங்கள் மார்கழி மாதத்துல எங்களை வந்து வீடு காலி பண்ண சொல்லிட்டாங்க, ஸோ நாங்கள் இந்த மாதத்துல தான் வேற ஒரு வீட்டுக்கு நாங்கள் போகிறோம், நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க. அதற்கு நம்ம கடவுள் மேல் பாரத்தை போட்டுட்டு தான் நம்ம இதை வந்து பண்ணணும். சில மாதங்களில் நம்ம குடி போகக்கூடாது. ஸோ அதில் வந்து மார்கழி மாதமும் ஒன்று. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு நெருக்கடியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் மாறலாம். இரண்டாவது விஷயம், காலை நேரத்தில் ரொம்ப நேரம் தூங்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தவறானது. இப்போ இந்த மாதம் நீங்கள் நாலு டு ஆறு அந்த நேரத்தில் எழுந்திருச்சு நீங்கள் கோலம் போட்டு விளக்கேற்றுறது நல்லது அப்படின்னா, நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இரவு உங்களுடைய வேலைகளை எல்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டு முன்னாடியே ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே போய் படுப்பது அப்படிங்கிறது நல்லதுங்க. அதை மாதிரி இன்னும் சில பேர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, வீட்டில் மற்றவங்கெல்லாம் பெரியவங்க குழந்தைங்கள்லாம் தூங்குறாங்க, அந்த நேரத்தில் நாங்கள் மட்டும் விளக்கேற்றலாமா அப்படின்னு கேட்குறாங்க. தாராளமாக ஏற்றலாம். ஏன்னா வயதானவர்களுக்கு உடம்பு முடியாமல் பிரச்சனை இருக்கலாம். அது மாதிரி சின்ன குழந்தைங்க வந்து ஹோம்ஒர்க்லாம் பண்ணிட்டு தூங்குற போது நம்ம விளக்கேற்றுறோம் பூஜை பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் நம்ம எழுப்பி உட்கார வைப்பது அப்படிங்கிறது நல்லது கிடையாது. உங்களுடைய உடல் ஒத்துழைத்தால் நீங்கள் காலையில் குளிச்சுட்டு பண்ணுங்க. தினம்தோறும் தலை குளிக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாதுங்க. தலை குளிக்கணும் அப்படிங்கிற அவசியம் எப்போ அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த நாளில் மட்டும் நீங்கள் குளிச்சுக்கோங்க. மற்ற நாட்களில் நீங்கள் வந்து தலையில் தண்ணீர் தெளிச்சுட்டு நீங்கள் வந்து மேலுக்கு குளிக்கலாம். இல்லை எனக்கு எதுவும் செய்யாது, நான் சர்வசாதாரணமாக தலை குளிப்பேன் அப்படின்னா நீங்கள் தலை குளிச்சுட்டே செய்யலாம். இல்லை அந்த குளிக்கிறதும் எனக்கு கஷ்டம் அப்படின்னா நீங்கள் சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் உடம்பு கை கால் கழுவிட்டு ப்ரஷ்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் போய் நீங்கள் தொடப்பத்தையே வந்து தொடணும். ஏன்னா தொடப்பத்தை தொடுவதற்கு முன்பு நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நான் ஒரு பதிவாக கொடுத்துருக்குறேன். ஸோ நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ணுங்கங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ காலையில் எழுந்து கோலம் போடுவதற்கு நிறைய பேர் சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு இரவு நேரத்திலேயே வந்து தண்ணியெல்லாம் தெளித்து கோலம் போட்டுடுறாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. நம்மளை எதுக்காக காலையில் எழுந்து கோலம் போட சொன்னாங்க அப்படிங்கிற அந்த பலன்கள் நமக்கு ஒன்றுமே கிடைக்காது.
இரவு நேரத்தில் உங்களுக்கு சுத்தமான பிராணவாயெல்லாம் கிடைக்கவே கிடைக்காதுங்க. நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு போட்டிங்கன்னா தான் அந்த உடல் சம்பந்தமான அந்த ந பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடிய நல்ல சுவாச காற்று அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கோலம் போடுவதோட இன்னொரு முக்கியத்துவம், காலையில் நீங்கள் போடும்போது சின்ன சின்ன பூச்சிகள் எறும்புகள்லாம் வந்து சாப்பிடும். அதை காலங்காத்தாலே அன்னதானம் செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நைட்டு பத்து மணி பத்தரை மணிக்கு கோலம் போட்டிங்கன்னா எந்த பூச்சி வந்து அதை சாப்பிடாது. ஸோ நீங்கள் வந்து காலையில் நீங்கள் சின்ன கோலம் போட்டால் கூட பரவாயில்ல, நீங்கள் காலையில் எழுந்து அந்த four to six between four to six டைமை யூஸ் பண்ணிவிட்டு அந்த நேரத்தில் கோலம் போடுறது தாங்க ரொம்ப நல்லது. நான்காவது, எப்படி நம்ம புரட்டாசி மாதத்தில் விரதம் இருக்கிறோமோ, பெருமாளை நினைத்து விரதம் இருக்கிறோமோ, அதே போல் நம்ம பக்தியோடு இந்த மாதத்திலும் விரதம், ஒவ்வொரு நாளுமே விரதம் இருக்கக்கூடிய நாட்கள் தான். அதனால் நம்ம இந்த மாதத்தில் புலால் உணவுகளை சாப்பிடாம தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அது எத்தனை பேருக்கு முடியுமோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து முழுமையான பலன் தரும். சில பேருக்கு வந்து ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்கும். இப்போ மெடிக்கலி வந்து அவங்க ரொம்ப வீக்காக இருக்காங்க, இல்லை வந்து குழந்தை பிறந்திருக்கு அவங்கெல்லாம் சாப்பிட்டு தான் ஆகணும், இல்லை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க அவங்கெல்லாம் தினமும் சாப்பிட்டு தான் ஆகணும்னா அவங்க சாப்பிடலாம். மற்றவங்க வந்து சாப்பிடாம தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லதுங்க. ஐந்தாவது மிக முக்கியமான விஷயம், இதையும் வந்து நிறைய பேர் கமெண்ட்ல கேட்பீங்கன்றதுக்காக தான் சொல்கிறேன். மொட்டை அடிப்பது, காது குத்துவது, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம இந்த மார்கழி மாசத்துல செய்யக்கூடாது. அதை மாதிரி நிலப்ப நிலம் வந்து பதிவு செய்யறது, ரெஜிஸ்ட்ரேஷனாக இருக்கும்ல, அதையும் வந்து நம்ம செய்யக்கூடாது. இது மாதிரி புதிய வாகனங்கள் வாங்குவது அதையும் நம்ம தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. அந்த திருமணங்கள்லாம் வந்து இப்போ ஜாதகம் பார்க்கறது அந்த மாதிரியான அந்த முன்னேற்பாடுகளில் வந்து நம்ம செய்யலாம். பேச்சுவார்த்தை நட நடத்துறது அதை வந்து செய்யலாம். இப்போ ஒரு புது இடம் வாங்க போறீங்கன்னா அவங்கள போய் பார்த்து மீட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு சிட்டிங் வந்து பேசுவாங்க இடம் வாங்குறதுக்கு முன்னாடி. அந்த மாதிரியான விஷயங்களை செய்யலாம். மெயினான அந்த ரெஜிஸ்ட்ரேஷன், ஃபைனல் ப்ரொசீஜர் மாதிரி அந்த ரெஜிஸ்ட்ரேஷனு, நிச்சயதார்த்தம், ஒப்பு தாம்பலம் மாற்றுறது, அதெல்லாம் வந்து இந்த மாசத்துல நம்ம செய்யாமல் இருப்பது தான் நமக்கு நல்லது. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்கிற மாதிரி இந்த மாதம் தெய்வ வழிபாட்டுக்கு உரிய மாதம். அடுத்த மாதம் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய மாதங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லா குரூப்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.